கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவில் நிலங்களில் முறைகேடாக கிரானைட் கற்கள் வெட்டி எடுப்பு 198 கோடி ரூபாய் அபராதம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகளவில் வனங்களும் மலைகளும் கொண்ட மாவட்டமாகும். இந்த மாவட்டத்தில் உள்ள மலைகளின் உலகத்தரம் வாய்ந்த கிரானைட் கற்கள் கடந்த 40 ஆண்டுகளாக வெட்டி எடுக்கப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் கிரானைட் கற்கள் வெட்டி எடுப்பதில் பல்வேறு முறைகேடு சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இது தடுக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள பாளைகுழி கிராமத்தில் கடந்த 96 முதல் 2014 ஆண்டு வரை பட்டா இடத்தில் கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்க அனுமதி பெறப்பட்டு முறைகேடாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சுமார் 12 ஏக்கர் நிலத்தில் சட்டவிரோதமாக கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்பாக கனிம வளத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசு இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களை மீட்டு வருகிறது. அதன்படி பாளைகுழி கிராமத்தில் உள்ள பெரிய மலை பெருமாள் சாமி கோவில், பட்டாளம்மன் கோவில் சொந்தமான நிலத்தில் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருப்பதும், அதேபோல் கெலமங்கலம் அருகே உள்ள நாகமங்கலம் கிராமத்தில் அனுமன் சாமி கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் கிரானைட் கற்கள் வெட்டி எடுத்து இருப்பதும் கண்டறியப்பட்டது. இந்த முறைகேடு தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை 198 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வரும் நிலையில் ஜூலை 26, 2024 அன்று வழக்கு தொடர்பாக நேரில் ஆஜராகுமாறு கனிமவளத்துறை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu அபராதம் விதிக்கப்பட்டுள்ள முறையீடு செய்த கல்குவாரிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அமைச்சருடன் மாவட்ட ஆட்சியர் சரியு, காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, கனிமவளத்துறை இணை இயக்குநர் ஜெயபால், இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் சுதர்சன் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். ஆய்வுக்குப் பிறகு செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் sekar babu, திருக்கோவிலுக்கு சொந்தமான 12.67 ஏக்கர் இடத்தில் முறைகேடுகளாக கல்குவாரிகள் நடத்தி கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிரானைட் கழிவுகள் அதே பகுதியில் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் கொட்டப்பட்டு 4.16 ஏக்கர் நிலம் அழிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாளை மறுதினம் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இத்துறையின் அமைச்சர் என்பதால் நான் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தேன். கடந்த காலங்களில் முறைகேடாக கோவில் நிலங்களில் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கூட்டு புலனாய்வு குழு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த முறைகேட்டில் ஈடுபட்ட நபர்கள் யாராக இருந்தாலும், எந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகம் முழுவதும் கடந்த 3 ஆண்டுகளில் 6,075 கோடி செலவில் 1,01,069 ஏக்கர் கோவில் நிலங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுவரையில் 16,000 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளது.
கோவில் நிலங்களை முறைகேடுகளாக பட்டா மாற்றப்பட்ட 18,000 பட்டாக்கள் மீண்டும் கோவில் பெயரில் பட்டா மாற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழக முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் கோவில் நிலங்கள் மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.